அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. அது அவளது திருமண நாள். இரவு ஒன்பது மணிக்கு வீட்டிலிருந்து சற்று தொலைவில் உள்ள நகரத்தின் மண்டபத்தில் நடைபெறவிருந்த திருமண விருந்தில் கலந்து கொள்ள மதியத்திற்கு மேல் நெருங்கிய உறவினர்களும் அயலவர்களும் அவளது வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தனர். மரிப் தொழுகைக்குப் பிறகு அனைவரும் மண்டபத்திற்கு செல்ல முடிவு செய்திருந்தனர். அவளது அறையை நண்பர்களும் அயல் பகுதியின் சிறு பெண்களும் முன்பே ஆக்கிரமித்திருந்தனர். திருமண ஆடையின் அழகையும் நகைகளின் மிளிர்ச்சியையும் அவர்கள் மாறி மாறி ரசித்துக் கொண்டிருந்தனர். அசர் தொழுகை முடிந்தவுடன் நகரத்தின் புகழ்பெற்ற அழகுக்கலை நிபுணரும் இரு உதவியாளர்களும் அவளது அறையை அடைந்தனர். நிரம்பிய அறையிலிருந்து அனைவரையும் வெளியேற்றி கதவை பூட்டினர். அவர்கள் அவளை அலங்கரிக்கத் தொடங்கினர். தலைப்பாகையின் இடையே பளபளத்த அவளது முகத்திற்கு பூச்சுக்கு தேவையில்லை என்றாலும் அவர்கள் களிம்புகளையும் கிரீம்களையும் பூசி அவளை மேலும் அழகாக்கினர். கால்களிலும் கைகளிலும் மருதாணியால் வசீகரமான வேலைப்பாடுகளை வரைந்து அவர்கள் அவளுக்கு ஒளிமயமான வாழ்க்கையை வாழ்த்தினர். மறுத் தொழுகைக்கு அரை மணி நேரம் மீதமிருக்க அவளது அறை கதவுகள் திறக்கப்பட்டன. தடுத்து நிறுத்தப்பட்ட நீரோட்டம் விடுவிக்கப்பட்டதைப் போல விருந்தினர்கள் அவளது அறைக்குள் நுழைந்து அவளது அழகை புகழ்ந்து பேசினர். அவளது நெருங்கிய தோழி பாத்திமா அவளது காதில் மெதுவாக, ஜன்னத்திலிருந்து இறங்கி வந்த உண்மையான ஹூரியைப் போல இருக்கிறாய் என்று கிசுகிசுத்தாள். அவள் மென்மையாக புன்னகைத்தாள். அருகிலுள்ள பள்ளிவாசலிலிருந்து ஒலித்த மரிப்பாங்கு ஆரவாரமான அறையில் அமைதியை பரப்பியது. அறையிலிருந்த பலரும் தொழுகைக்கு தயாராக திருமண ஆடையின் வெண்மையான துணியின் கீழ் அவளது மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. அசர் தொழுகைக்கு எடுத்த உழுவின் உயிர் இன்னும் இருக்கிறதா? சந்தேகத்தின் நீரோட்டங்கள் அவளது உள்ளத்தில் பாய்ந்தன. உழு எடுக்க வேண்டுமா அல்லது சந்தேகத்தின் அடிப்படையில் தொழலாமா? உள்ளத்தில் சந்தேகங்களுக்கு வலுவேற விடாமல் அவள் நினைத்தாள். பழைய துணியைப் போல என் தொழுகை படைப்பாளரால் என் முகத்தில் திருப்பி எறியப்பட்டால். பின்னர் அவள் தாமதிக்கவில்லை. நேராக கழுவுதொட்டியை நோக்கி நகர்ந்தாள். அம்மா இடையில் தடுத்து, மகளே எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள் உழு எடுக்க என்றாள். அம்மா, என்ன பைத்தியம் இது? இந்த ஒப்பனைகளுக்கு எத்தனை ஆயிரம் செலவு செய்தோம். இவையெல்லாம் தண்ணீரில் கரைந்து போகாதா? அவசியமெனில் தயம்மும் செய்யலாமே என்றார். அவள், எனக்கு முன்னால் தண்ணீர் இருக்கும்போது நான் ஏன் தயம்மும் செய்ய வேண்டும்? அல்லாஹுவின் முன்னால் இந்த நாடகம் தேவையா? என் வாழ்க்கையின் மிக மகிழ்ச்சியான நாள் இது. இன்று நான் அல்லாஹுவை நினைக்கவில்லை என்றால் பின்னர் எப்போது நினைப்பேன் என்றாள். அம்மா தலை குனிந்து நின்றார். அவள் கழுவுதொட்டியை நோக்கி நகர்ந்தாள். திருமண ஆடையின் ஓரங்களை மேலே தூக்கி அவள் உழு எடுத்தாள். தொழுகை விரிப்பை விரித்து மெதுவாக கைகளை இணைத்து நின்றபோது அவளது கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அறையிலிருந்தவர்கள் மூச்சை அடக்கி அவளது தொழுகையை கவனித்தனர். இதயத்தை தொடும் அமைதி அங்கே தேங்கியது.
முதல் ரக்கத்திலிருந்து எழுந்தபோது அம்மா சுவரிலிருந்த கடிகாரத்தை பார்த்தார். மணி ஆறு ஐம்பது. அவர்கள் மனதில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாவது மண்டபத்தில் இருக்க வேண்டுமெனில் இப்போதே புறப்பட வேண்டும் என்று நினைத்தார். அவள் இரண்டாம் ரக்காத்தின் சுஜூதுக்கு வீழ்ந்தாள். அவளது உதடுகள் நடுங்க ஏதோ மந்திரித்துக் கொண்டிருந்தன. அந்த உதடுகளின் அசைவு மெல்ல மெல்ல மறைந்தது. அவளது சுஜூத் நீண்டது. கடிகாரத்தில் ஏழு மணி அடித்தது. கண்களை திறந்து வைத்தபடி அவள் சுஜூத்தில் கிடந்தாள். கடிகாரத்தின் முள் ஏழு ஐந்தை நோக்கி நகர்ந்தபோது அம்மா அவளது முதுகில் மென்மையாக தட்டினார். பதிலில்லை. அவர்கள் அவளது முதுகை பிடித்து உலுக்கினர். அறையில் நின்றவர்கள் அசௌகரியமடைந்து அவளை நோக்கி ஓடி வந்தனர். அம்மாவின் உலுக்கல் வலுவடைந்தது. அவள் வெட்டப்பட்ட மரக்கிளை போல அசைவின்றி பக்கவாட்டில் விழுந்தாள். அம்மா அவளது முகத்திலும் நெற்றியிலும் முத்தமிட்டு கன்னத்தில் தட்டி அழைத்துக் கொண்டிருந்தார். வானிலிருந்து உதிர்ந்த சந்திர ஒளி போல அவளது முகம் பிரகாசித்தது. வெள்ளை துணியின் மெல்லிய மறைவுக்குப் பின்னால் அவளது முகம் மறைய நிரம்பியிருந்தவர்களின் கண்ணீர் கதறல்களாக உடைந்தது.